டிசம்பர் 31க்கு முன் இதை பார்த்தீர்கள் என்றால் கங்க்ராச்சுலேஷன்ஸ். 99% பேர் ஸ்க்ரோல் செய்து விடுவார்கள். ஆனால் கடைசி வரை பார்க்கும் 1% தான் 2025இல் தங்கள் வாழ்க்கையை மாற்றுவார்கள். நீங்கள் அந்த 1% ஆக விரும்புகிறீர்களா? எட்டாவது, உங்கள் தினசரி வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற காலை 5 மணிக்கு எழும் பழக்கத்தை உருவாக்குங்கள் மற்றும் இரவு 10 மணிக்குள் உறங்கச் செல்லுங்கள். ஏழாவது, நேரமில்லை என்று காரணம் சொல்லாமல் தினமும் 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். முதலில் வீட்டிலிருந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலம் தொடங்குங்கள். ஆறாவது, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உங்கள் தினசரி உணவில் புதிய பழங்களை சேர்க்கவும். ஐந்தாவது, கவனமில்லாமல் ஸ்க்ரோலிங் செய்யும் நேரத்தை வீணடிப்பதை தவிர்க்க சமூக ஊடக பயன்பாட்டிற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அமைக்கவும். நான்காவது, தினமும் 10 பக்கங்கள் படிக்க முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் அறிவை கூர்மையாக்கும். மூன்றாவது, ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் 90 நாட்கள் அதை பயிற்சி செய்து வளர்த்துக் கொள்ளுங்கள். யூடியூபில் இலவசமாக உங்கள் திறனை மேம்படுத்த பல வாய்ப்புகள் உள்ளன. இரண்டாவது, உங்கள் வார இறுதியில் உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு நேரம் ஒதுக்குங்கள். இதன் மூலம் நீங்கள் அவர்களுடன் உறவுகளை எளிதாக வளர்த்துக் கொள்ளலாம். ஒன்றாவது, ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நன்றி சொல்லவும் பிரார்த்தனை செய்யவும் எந்த இடத்தில் இருந்தாலும் சில நிமிடங்களை செலவிடுங்கள். இந்த சவாலை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் ரெடி என்று கமெண்ட் பண்ணுங்கள்.